வணக்கம், நான் Krishnaraaj. சில பேர் சூசைடல் தாட்ஸோட இருப்பாங்க. அஹ் தற்கொலை எண்ணம், தற்கொலை முயற்சி, பல காரணங்கள் வாழ்க்கையில கவலை, பணப்பிரச்சனை, அஹ் உடல் நலம் சார்ந்த பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனை, நெகேஷன், நம்மளுக்குன்னு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன். ஸோ இது வந்து சூசைடல் தாட்ஸ் வந்து எல்லா ஹியூமன்ஸுக்கும் காமன் தான். ஆனால் ஒரு சில மக்கள் வந்து, ஒரு சில நோயாளிகள், இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு மெடிக்கல் கண்டிஷன் தான். ஒரு சில நோயாளிகள் பார்த்தீங்கன்னா தான் இறந்து போயிட்டு தான் உணர்வாங்க. இப்போ அஹ், கனவு காண்றது வேற. இப்போ கனவுல நம்ம செத்து போற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு அஹ், ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்கிற மாதிரியோ உணர்றது வேற. ஆனா இந்த குறிப்பிட்ட வகையான பேஷண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, இந்த சிண்ட்ரோமுக்கு பேர் என்னங்கிறது தான் இப்போ நம்ம சொல்ல வந்தது. இந்த சிண்ட்ரோமுக்கு பேரு கோட்டார்ட் சிண்ட்ரோம். இந்த கோட்டார்ட் சிண்ட்ரோம் அப்படின்னா patients will feel that they're dead. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு பண பிரச்சனை இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்கு, நெகேஷன் இருக்கு, டிப்ரெஷன், இது மாதிரி எல்லா உளவியல் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய மனத்துக்கு, என்னுடைய மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அது எந்த அளவுக்கு அதிகமா போகும்போது இப்ப எல்லாருமே இதுக்கு பேசாம செத்துடலாம் போல இருக்கு, சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு எண்ணம் வர்றது சகஜம். அது அதை கடந்து வரணும், அது ஓகே. ஆனா இந்த பேஷண்ட்ஸ் வந்து தான் இறந்துட்டுதாவே நினைப்பாங்க. இப்ப நான் இருக்கேன்னா என்னுடைய உடல் இருக்குல்ல, என்னுடைய உடல் இருக்கிறதே நான் உணர மாட்டேன். எப்படி இப்படிலாம் ஒரு கண்டிஷன் இருக்குமான்னு கேட்டா இப்படிலாம் கண்டிஷன் இருக்கு. இதுக்கு பேரு கோட்டார்டு சிண்ட்ரோம். ஸோ இந்த கோட்டார்ட் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஜாம்பிஸ் மாதிரி. இப்போ ஜாம்பிஸ்ங்கிறது அது ஒரு ஃபிக்ஷன், உண்மை கிடையாது. ஜாம்பிங்கிறது நிஜம் கிடையாது. ஒரு சில ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் கிட்ட இந்த வூடு மேஜிக் அப்படின்னு சொல்லி பிரேத உடல், பிரேதாத்மா எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்மளுடைய நம்ம ஊர்ல இந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க இந்த பிரேதாத்மா இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஸோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ், ஒரு இறந்து போன நபரை உயிர் தெழுந்து அவங்களுக்கு வந்து சில கட்டளைகள் கொடுத்து அவங்க செயல்பட வைக்கிறதுங்கிறது முழுக்க முழுக்க அது பிளாக் மேஜிக், மாந்திரீகம். ஸோ இந்த சேனல்ல நம்ம பொதுவா அந்த மாதிரி விஷயங்களை டச் பண்ணது இல்ல. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட தான் உயிரோட தான் இருக்கோங்கிறதே தெரியாம வாழக்கூடிய நபர்களை பத்தி பேசுறோம். இதுக்கு காரணம் அதீத டிப்ரெஷன். ஸோ டிப்ரெஷன்னா மன உளைச்சல் தானே, எல்லாருக்கும் இருக்கும். ஒரு ஸ்கூல் பையன் இருக்கானா அவனுக்கு டெய்லி காலையில எந்திரிக்க சொல்றாங்க, ஸ்கூல் போக சொல்றாங்க, அஹ் படிக்க சொல்றாங்க, டிவி பார்க்க விட மாட்டாங்க, கிரிக்கெட் விளையாட விட மாட்டாங்க, இந்த மாதிரி சில டிப்ரெஷன்ஸ் இருக்கும். இது ஒரு பக்கம். ஆஹ் இன்னும் சில கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் பெரியவங்களா ஆகும்போது நமக்கு நினைச்ச ட்ரெஸ் வாங்க முடியல, நமக்கு நினைச்ச பைக்கோ காரோ வாங்க முடியல, வீட்டுல வசதி இல்ல, இல்ல வீடு இப்படி இருக்கு, இந்த மாதிரி பொருள் சார்ந்த தேடல்கள், அது சார்ந்த டிப்ரெஷன் இருக்கும். ஆஹ் அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு டீனேஜ் வரும்போது ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, லவ், இந்த மாதிரி ஒரு எது லவ், எது க்ரஷ், எது வந்து என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம வரக்கூடிய டிப்ரெஷன். அப்புறம் அம்மாவோ அப்பாவோ இல்ல க்ளோஸ்டு ஒன்ஸ் யாரோ இறந்து போயிட்டதுனால வரக்கூடிய ஒரு டிப்ரெஷன். இதெல்லாம் இல்லாம அதீத மன அழுத்தம், எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு இந்த கோட்டார்ட் சிண்ட்ரோம் ரொம்ப காமனா வருதுன்னு சொல்றாங்க. இந்தியாவிலே இந்த மாதிரி கேசஸ் நிறைய இருக்கு. காஷ்மீர்ல இருக்கு, பீகார்ல இருந்து இருக்கு, மகாராஷ்டிரால இருந்து இருக்கு. நான் சொல்ற ப- ஆளுங்க வந்து யாருமே படிக்காதவங்களோ இல்ல ரொம்ப சமுதாயத்துல வருமானம் கம்மியா இருக்கிறவங்களோ கிடையாது. அஹ் நான் சொன்ன அந்த காஷ்மீரி கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு டீச்சர், அறுபத்தி நாலு வயசு டீச்சர், அவர் வந்து இந்த சிண்ட்ரோம்னால பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனா இது அறிவியல்ல ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு சிண்ட்ரோமா இருந்தா கூட இதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பொதுவா இந்த மாதிரி சைக்காட்ரிக் கண்டிஷன்ல மனோதத்துவ முறையில சரி பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட உட்காந்து பேசி கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணுவாங்க, ஆன்டி டிப்ரெசன்ஸ் மெடிகேஷன் கொடுத்துருவாங்க. அப்புறம் இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த கோட்டார்ட் சிண்ட்ரோம்ங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rare அப்படின்னு சொல்லலாம். சூசைடு பண்ற அந்த தாட் எல்லாம் தாண்டி இப்போ ஒருத்தருக்கு தற்கொலை எண்ணம் வந்து ஒரு தூக்கு போட்டோ இல்ல மாடியில இருந்து குதிச்சோ எப்படியோ இறந்துறாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல கடல்ல முழுகியோ எப்படியோ அவங்க இறந்துறாருன்னு வச்சுக்கோங்க, அது வேற. ஆனா இவங்க தன்னுடைய அதீத மன அழுத்தத்தாலையும் பிரச்சனையாலையும் தான் இறந்துட்டதாவே ஃபீல் பண்ணுவாங்க. தன்னுடைய உடல் இருக்கிறதே அவங்களால புரிஞ்சுக்க முடியாது.
இப்போ நீங்க சில பேர் பாத்தீங்கன்னா தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கும். தூக்கத்தில் அப்படியே நடந்து போய் எங்கேயாவது செவுத்துல இடிச்சுப்பாங்க, நடந்து எதிர் வீட்டுக்கு போயிருவாங்க, ரோடு போயிருவாங்க. இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். That's called sleep walking. அது வேற, அது நியூரலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் உள்ளவங்களுக்கு வரும். ஆனா இந்த பேஷண்ட்ஸுக்கு தான் வாழறதே தெரியாது, அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் சொல்றோம்ல தமிழ்ல இருத்தல், அந்த நிலைக்கு போயிருவாங்க. எதுக்குமே சூசைட்ல ஒரு தீர்வு இல்லை அப்படின்றத நம்ம சொல்றோம். ஆனா அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ரெஷன் அளக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் இருக்கு. ஹெச்டிஆர்எஸ் சொல்றாங்க, ஹாமில்டன் டிப்ரெஷன் ரேட்டிங் ஸ்கேல். இந்த டிப்ரெஷன் ரேட்டிங் ஸ்கேல்ல ஏழுக்கு கீழே டிப்ரெஷனுடைய அளவு இருந்ததுன்னா அது பாதிப்பு இல்ல, எல்லாருக்கும் இருக்கு. நான் முதல்ல சொன்ன இல்லையா, பண பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அளவுல இருக்கிறது செவன் அப்படின்னு சொல்றாங்க. டுவெண்ட்டிக்கு மேல போனுச்சுன்னா கண்டிப்பா இந்த வியாதி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன இது புதுசா ஏதோ ஒன்று சொல்றீங்க இப்படி சொல்லி பயமுறுத்துறீங்களே, இப்படிலாம் இருக்க வாங்கலாம்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல டிஜிட்டல் வெர்ஷன்ல எல்லாமே மணி ஆயிட்ட இந்த காலத்துல வீட்டுக்குள்ளேயே பணம் இருந்தா தான் மதிப்பு, ஃபேமிலிக்குள்ளேயே பணம் இருந்தா தான் மதிப்பு, ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்லேயே பணம் இருந்தா தான் மதிப்பு, குழந்தைங்கள்ட்டே அப்படிதான் இருக்குது. நான் எல்லாருடைய வாழ்க்கையும் சேர்த்து தான் சொல்றேன். சோ அப்படி இருக்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஸ்டேட்ல நம்ம வந்து டிப்ரெஷனுக்கு உள்ள போறதுங்கிறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். எவ்வளவு வேகமா ஒரு ரிலேஷன்ஷிப் இல்ல ஒரு வாழ்க்கையோ அமையுதோ அவ்வளவு வேகமா அது டிப்ரெஷன்ல போய் முடியுது. சோ அதனால இதை பத்தி தெரிஞ்சு இதை பத்தி தேடும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் கேஸ் ஸ்டடிஸ் வந்தது. அதை பேசுறதுக்கான வீடியோ இது இல்ல, கேஸ் ஸ்டடிஸ் நம்ம தனியா பேசுவோம். ஸோ கோட்டார்ட் சிண்ட்ரோம் இது வரைக்கும் நம்ம பேசாத புது விஷயமா இருக்கிறதுனால நான் பேசியிருக்கேன். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். Stay positive.